அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பெண்கள் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம போடும்பொழுது இதை மாதிரி இன்னும் நிறைய பதிவு தாங்க அப்படின்னு நிறைய பெண்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. எந்த பதிவுக்கு கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள்னு நான் ஒரு பதிவு சமீபத்தில் கொடுத்துருந்தேன். அதுக்கு கீழே நிறைய பெண்கள் இதை மாதிரி இன்னும் கொஞ்சம் குறிப்புகள்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா பெரியவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிட்டு தனி கொடுத்தனோன்னா நிறைய பேர் இப்போ வராங்க. ஏன்னா வேலை விஷயமாக அவங்க அவங்க மாமியார் வீட்டிலேருந்து கொஞ்சம் வேறு ஊருக்கு வந்துடுறாங்க. அப்போ அவங்க கிச்சனில் செய்யக்கூடாத சில தவறுகள்லாம் என்ன, இதெல்லாம் தவிர்த்துடுங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போது நம்ம வீட்டில் பொதுவாக சமையலறை எந்த மூலையில் இருக்கணும் வாஸ்துப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் தான் இருக்கணும். சவுத் ஈஸ்ட் சமையலறை தான் பெஸ்ட்டு. அந்த சவுத் ஈஸ்ட் பகுதின்னு ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து சில பேருக்கு ரூமாக இருக்கும், சில பேருக்கு ஓப்பன் கிச்சனாக இருக்கும். அந்த ஓப்பன் கிச்சன் கான்செப்டில் இருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல அது வந்து தென்கிழக்கில் தான் இருக்கணும். அந்த தென்கிழக்கு ஒட்டி தான் உங்களுடைய அடுப்பை நீங்கள் வச்சுருக்கணும். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்புக்கு பக்கத்துலேயே ஜஸ்ட்டு நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்குறேன், அடுப்புக்கு பக்கத்துலேயே வாட்டர் ஃபில்டரும் வாஷ் பேசினும் இருக்கிறது. அது வந்து ரொம்ப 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 தவறான அமைப்பு. அதை மாதிரி இருக்கவே கூடாது. அதை வந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி தான் வைக்கணும். தண்ணீர் அப்படிங்கிறது உங்களுடைய சமையல் அறையில் எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு ஈசான்யத்தில் தான் தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கணும். நீங்கள் வாட்டர் ஃபில்டர் வச்சுருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் வாஷ் பேசின் வச்சுருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வீட்டில் வாட்டர் ஃபில்டர் தான் இருக்குது. அதோடு அவங்க அப்படியே விட்டுடுறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அடுப்புக்கும் தண்ணீருக்கும் கொஞ்சமாவது இடம் நடுவில் வந்து இருப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படியே பக்கத்திலேயே நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது தவறு. இன்னும் சிலர் வீட்டில் அந்த நிறை குடம், அதுக்கு மேலே ஒரு தட்டு, அதுக்கு மேலே ஒரு டம்ளர் வச்சுருக்கணும். அது வந்து நிறைய வீட்டில் இப்போ காணாமல் போயிடுச்சு. அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுது. அது மிக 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 தவறான ஒரு விஷயம். தண்ணீர் குடம் இருக்கணும். அதுவும் வந்து அது வந்து ஸ்டீலில் தான் நிறைய பேர் வீட்டில் வச்சுருக்கிறாங்க. ஸ்டீலில் இருந்தால் கூட பரவாயில்ல, பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடாது. ஸ்டீல் குடம் முழுவதும் தண்ணீர் எப்பொழுதும் நிறைவாக இருக்கணும். நிறை குடமாக அது இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு அது தேவையில்லைங்க, அது இல்லாமலே எனக்கு பழகிடுச்சு அப்படின்னா கூட ஒரு சின்ன சைஸ் குடமாவது நீங்கள் சாஸ்திரத்துக்கு உங்கள் சமையல் அறையில் குடம், தட்டு, அதுக்கு மேலே ஒரு டம்ளர் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உங்கள் சமையல் அறையில் ஈசான்யத்தில் தான் அது இருக்கணும். இதுதான் முதல் முக்கியமான விஷயம்.
இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த கேஸ் அடுப்பு இருக்குது இல்லையா, அது வந்து நலிஞ்சு போய் உடஞ்சி போய் வீரல் விழுந்து அதை ஒட்டி வச்சு அப்படிப்பட்ட நிலமையில அது இருக்கக்கூடாது அடுப்பு அப்படிங்கிறது. ஏன்னா நமக்கு வேண்டிய உயிர் சக்தியை உற்பத்தி செய்து தரக்கூடிய ஒரு பொருள் தான் அந்த அக்னி ரூபத்தில் இருக்கக்கூடிய அடுப்பு. அந்த அடுப்பு நல்ல நிலையில் இருக்கணும். அதே போல் அதற்கு பக்கத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்களும் நீங்கள் வந்து அந்த உடஞ்சி போன பாத்திரங்களை நீங்கள் அறவே அப்புறப்படுத்திடுங்க. வளைஞ்சு போன கிண்ணம், சில கிண்ணத்தோட வாய்ப்பகுதியிலலாம் வீரல் வீரலாக விட்டுருக்கோம். சில சமயத்தில் நம்முடைய விரல்களை கூட அது வந்து காயப்படுத்தியிருக்கும். அதான் மாதிரி பாத்திரங்களை எல்லாம் நீங்கள் அப்புறப்படுத்திடுவது அப்படிங்கிறது நல்லது. மூன்றாவது முக்கியமான விஷயம், இந்த அடுப்பு பக்கத்தில் அடுப்பு மேடையில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வைக்கக்கூடாத ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஞ்சி இந்த கருவாடு ஐட்டம்லாம் சொல்லுவாங்க, அது கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, இதை எதுவுமே நீங்கள் வந்து பக்கத்தில் அந்த சமையல் மேடைக்கு அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கவே கூடாது. அது மிக மிக பெரிய தவறு. ஸோ இந்த தவறை யாருமே செய்யாதீங்க. இப்போ கருப்பு உளுந்து கருப்பு எள்ளோட பயன்பாடெல்லாம் குறைஞ்சிடுச்சு. பட் இருந்தாலுமே நான் சொல்கிறேன், இதை நீங்கள் வைக்காதீங்க. அதே போல் கருவாடு ஐட்டம் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அந்த ஐட்டமை நீங்கள் வைக்கவே கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த அரிசி, பருப்பு, புளி இதெல்லாம் வந்து பக்கத்துலேயே அடுப்புக்கு பக்கத்துலேயே வந்து அப்படியே இடம் இல்லை அப்படிங்கிறதுக்காக டப்பா டப்பாவாக வச்சுருப்பாங்க. நீங்கள் அடுப்பு வச்சுருக்கக்கூடிய இடம் வந்து தென்கிழக்கு அக்னி மூலை. அந்த இடத்துல நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய உணவு தானியங்களை வைக்கக்கூடாது. உணவு தானியங்களை உங்களுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு சவுத் வெஸ்ட்டு அங்கே தான் நீங்கள் வைக்கணும். நல்ல வெயிட்டானதாக அங்கே தான் வைக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அரிசி மூட்டையை பூஜை அறையில் வச்சுட்டு அங்கேருந்து நம்ம தினம்தோறும் எடுத்துக்கிட்டு வர்றது தான் நல்லது அப்படின்னும் சொல்லப்படுது. நீங்கள் தீட்டு காலங்களில் இருக்கும் பட்சத்தில் அந்த நாளுக்கு புழங்க வேண்டிய அரிசியை மட்டும் நீங்கள் தனியாக ஒரு டப்பாவில் வெளியில் எடுத்து வச்சுக்கலாமே தவிர அரிசியை நம்ம பூஜை அறையில் தான் வச்சுக்கணும். ஆனால் இப்போ வந்து பூஜை அறை ஒரு ஷெல்ஃபு கபோர்டு மாதிரி இருக்கிறதால நம்ம சமையல் அறையிலே வச்சுக்கிறோம். சமையல் அறையில் அடுப்புக்கு பக்கத்தில் நீங்கள் அரிசியையோ பருப்பையோ புளியையோ நீங்கள் வைக்கவே வைக்கக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறு. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போலவே இந்த கேஸ் அடுப்பு இருக்குது இல்லையா, இந்த கேஸ் அடுப்புக்கு கீழே என்னைக்கோ ஊற்றின பால் வந்து அப்படியே கரையாக திட்டு திட்டாக இருக்கும். சாம்பாரோ அல்லது பொங்கி வந்த குழம்பு என்ன வேணாலும் இருக்கட்டும், அதெல்லாம் அதை மாதிரி கரை பிடிச்ச மாதிரி அந்த தரை அடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கிரானைட்டோ இல்லை கடப்பாக்கல்லோ இல்லை நீங்கள் என்ன டாப் போட்டிருக்கீங்களோ அது வந்து அழுக்கோடையோ அதில் வந்து வெங்காயம் தக்காளி சில நம்ம வறுக்கும் போது சில காய்கறிகள் கூட விழுந்து காஞ்சி போய் கிடக்கும். அப்படிலாம் இருக்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை மாதிரி சுத்தம், தீஞ்சு போன ஸ்மெல்லு, கெட்ட ஸ்மெல்லு இதெல்லாம் அந்த அடுப்புக்கிட்ட வரவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ரொம்ப சுத்தமாக நீங்கள் வச்சுக்கணும். அது வந்து மிக முக்கியமான விஷயம். நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் உங்கள் அடுப்பு வந்து தெரிகிற மாதிரியான கண்ணாடிகளை நீங்கள் உங்கள் கிச்சனில் வைக்கவே கூடாது. கண்ணாடி என்பது இருக்கவே கூடாது உங்கள் கிச்சனில். அது ரொம்ப முக்கியம். இந்த கண்ணாடிக்கும் நம்முடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதனால் இந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி நிறைய பேர் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. இன்கேஸ் யாராவது தவறி அங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை எடுத்துருங்க. கண்ணாடி அங்கே இருக்கவே கூடாது. அடுத்தது மருந்து மாத்திரை டப்பாக்கள் அந்த மேடை மேலே அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிறது தவறு. அதை மாதிரி தைலம், தலைவலி உடம்பு வலிக்கு தடவக்கூடிய அந்த மருந்து களிம்புகள், க்ரீமு இதெல்லாமும் அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. பொதுவாக சமையல் அறையில் இந்த மருந்து மாத்திரைகள் இருப்பது அப்படிங்கிறது தவறு. ஸோ வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் அங்கே தான் வந்து எல்லா அடிப்படை தேவையான மாத்திரையெல்லாம் சமையல் அறையில் தான் வச்சுருக்கிறீங்க. ஸோ அந்த தவறையும் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் செய்யவே செய்யாதீங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் குப்பை தொட்டியையும் துடைப்பத்தையும்லாம் நம்ம வைக்கக்கூடாது. அது வந்து மறைவான இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இதனால் பின்னாடி போயிட்டு நம்ம போடுறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு பின்னாடி எங்கேயாவது பால்கனியில் வச்சுருக்காங்க குப்பை தொட்டியை, அந்த இடத்துல போய் போடுறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு அடுப்புக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சுருக்குறாங்க. இல்லை ஒரு கவர் மாதிரி, டிஸ்போசபிள் கவர் மாதிரி ஒன்றத்தை வச்சுட்டு அதில் வந்து அந்த சமையல் காய்கறி கழிவுகள் எல்லாத்தையும் வந்து அதில் போட்டுடுறாங்க. அது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் அதை எடுத்து குப்பைலாம் போடுறதுக்கு அந்த ஆளுங்க வரும்போது அப்போ தான் அதையும் எடுத்து போடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அடுப்பு அப்படிங்கிறது நம்ம பூஜை அறை எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அதே போலவே அந்த அடுப்பு மேடையில் கோலம் போட்டு பொட்டுலாம் வச்சு இன்னும் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு கற்பூர ஆரத்திலாம் காமிப்பாங்க. பெரிய பெரிய கல்யாணத்துக்கு சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அடுப்புக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு கற்பூரத்தை தான் ஆரத்தி காமிச்சிட்டு அந்த அடுப்புலேயே விறகு அடுப்புலேயே போடுவாங்க.
அவ்வளவு தூய்மையான இந்த அடுப்புக்கு பக்கத்தில் நம்ம இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.